Praise the Lord. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று எபேசியர் 5:17 நாம் வாசிக்கிறோம். தேவ சித்தத்தை அறிந்து அதை பெற்று வாழ்கிற குடும்பமே சிறந்த குடும்பம் என்று சொல்லி நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் இதோ எலிசபெத் மலடியாய் இருந்தால் அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு யோவான் என்று பெயரிடுவார்கள். அது மாத்திரமல்ல, அவர் இவ்விதமாய் வளர்க்கப்படுவார் என்கிறதை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அதே விதமாக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது மனோவாவின் குடும்பத்தை நாம் காண முடிகிறது. அவருடைய மனைவி மலடியாய் இருந்தால் அவளும் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பாள் என்று சொல்லுவது மாத்திரமல்ல, அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டிய விதத்தையும் அவளுக்கு அறிவிக்கப்படுகிறதை நாம் அங்கே வாசிக்க முடிகிறது. அதன் பின் மனோவும் அதை கேள்விப்பட்டு தேவதூதரோடு பேசும்போது அவரும் கேட்கிறார். அந்த 12ஆம் வசனத்தில், இந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்ப்பது, எப்படி நடத்துகிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சித்தத்தை அறிந்து தேவ சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமையும் என்று சொன்னால் தேவன் அதில் நமக்கு மேன்மையை வைத்திருக்கிறார். தம்முடைய மகிமை நம்மளை விளங்க பண்ணுவார். எனவே தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளுகிறதுக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் மேலே, வசனத்தின் மேலே அதிகமான நம்பிக்கை விசுவாசத்தை வைப்போம். தேவ சித்தம் நம்மளே வெளிப்படும். ஆமென்.